All, uh, welcome to SimpliTech. So myself Vivek. Um, so today we will be seeing the V B A automation. So அதை பற்றி நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். V B A automation பண்ணி நம்ம எப்படி emails generate பண்ணலாம். emails generate பண்ணுறதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, லைக் ஒரு நாளைக்கு நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இமெயில் அனுப்புறீங்க. ஓகே, ஒரு இமெயில் அட்டாச்மெண்ட் பண்ணி டு பாடி சப்ஜெக்ட்லாம் போட்டு அனுப்புறீங்க. ஓகே, அதுவே வந்து ஒரு பத்து இருபது இமெயில் இருபது இமெயில் எவ்வளோ டைம் கன்சூம், ஒரே இமெயில் ஒரே செட் ஆஃப் emails நான் சொல்கிறேன். ஒரே மாதிரி emails அட்டாச்மெண்ட்ஸ் மட்டும் மாற்றி மாற்றி நான் அனுப்பிச்சிட்டே இருக்கேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ போரிங்காக இரிட்டேட்டிங்காக இருக்கும். அது ஏன் நம்ம அந்த மாதிரி மேனுவலாக அனுப்பணும்? ஸோ அதை நம்ம எப்படி ஆட்டோமேட் பண்ணலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது வந்து ஏஐ வச்சு உங்களுக்கு எந்த கோடிங் எதுவுமே தெரியணும்னு அவசியம் இல்லை, எந்த டெக்னாலஜி பற்றி புதுசாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண எதுவுமே இல்லை. வெறும் எக்ஸல் யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும். You can be doing that in seconds seconds I am saying. Okay, so quickly I show you an example and then I teach you like எப்படி அதை மேனுவலாக பண்ணலாம், எப்படி அதை ஆட்டோமேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, என்கிட்ட ஆல்ரெடி ஒரு மேக்ரோ ஜென்ரேட்டர் ஃபைல் இருக்குது. ஸோ இப்போ என்கிட்ட இந்த ஃபைல் இருக்குது. And at the same time என்கிட்ட ஒரு எக்ஸல் ஃபைல் இருக்குன்னு வச்சுங்க. நான் ஆல்ரெடி வந்து ஒரு இன்புட் ஆஃப் எக்ஸல் வச்சிருக்கேன். So I be showing that அது எப்படி நடக்குதுன்னு. இப்போ என்கிட்ட மூணு செட் ஆஃப் டேட்டா இருக்குது. September sales, August sales, October sales, மூணு emails நான் அனுப்பணும். நான் வந்து எந்த மேனுவலாக எந்த இதுவும் டைப் பண்ண போகிறது இல்லை. ஓகேங்களா, இது எல்லாமே நான் மந்த்லி மந்த்லி அனுப்புகிற டேட்டா. ஓகே, ஸோ இப்போ நான் போய் இதை கிளிக் பண்ணேன்னு வச்சுங்களேன், within two seconds, I'm just saying two seconds, see September sales, August sales and then October sales. உங்களுக்கு அந்த இமெயில் டு சிசி சப்ஜெக்ட் வந்துருச்சு, அந்த அட்டாச்மெண்ட் ஃபைல் வந்துருச்சு, அதில் பாடி ஆஃப் the content வந்துருச்சு. எதுவுமே நான் மேனுவலாக பண்ணல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்க உங்களுக்கு இத்தனை ஃபைல்ஸ் ஜென்ரேட் ஆயிருக்கும். சாரி, இது வந்து ஆல்ரெடி ப்ரீ பில்ட்டான ஃபைல்ஸ், பட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி த்ரீ ஃபைல்ஸ் ஜென்ரேட் ஆயிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி இப்போ பா பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். Okay, so before we quickly jump on to our video, so myself Vivek again. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து எப்படி நம்ம ஆட்டோமேட் பண்ணி emails ரன் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா please do subscribe to this channel. So நான் ரெகுலராக வீடியோஸ் போஸ்ட் பண்ணேன் with respect to Excel and other automations. இதெல்லாம் நம்ம சிம்பிள் லைஃப்பில் சிம்பிளிஃபை பண்ணி வேலையை எவ்வளோ சிம்பிளாக முடிக்கலாங்கிறத நம்ம பண்ணலாம். So any comments, anything you feel free to teach me also, let me know so that I will understand from you. Okay, so இப்போ நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் will understand like என்னென்ன விஷயம் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு. ஸோ நமக்கு வந்து ரெண்டு ஃபைல் வேணும். இப்போ ஒன்று வந்து இன்புட் ஃபைல். ஸோ நான் இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த இன்புட் ஃபைலில் வந்து நம்ம வந்து டேட்டா ப்ரீபில்ட் பண்ண போகிறோம். எப்படின்னா சப்ஜெக்ட் டு சிசி அட்டாச்மெண்ட். அதாவது நம்மளுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எவ்ரி மந்த் வந்து எனக்கு வந்து ஒரே செட் ஆஃப் டேட்டா வந்து நான் அமுச்சிக்கிட்டே இருப்பேன், இல்லை இதே ஃபைல்ஸ் நான் திருப்பி திருப்பி அமுச்சிட்டே இருப்பேன் அப்படின்னா அது ஏன் நம்ம மேனுவலாக டைப் பண்ணி டைப் பண்ணி அனுப்பணும்? ஸோ அதை நம்ம வந்து ஃபுல்லாக ஆட்டோமேட் பண்ணிடலாம். என்கிட்ட இப்போ வந்து மூணு மந்தோட சேல்ஸ் டேட்டா இருக்குது, செப்டம்பர், ஆகஸ்ட், அக்டோபர் அப்படின்னு.
அதுதான் சப்ஜெக்ட். அதுக்கு வந்து டூ சிசி, நான் யாருக்கு அனுப்ப போகிறேன், யாரை சிசி வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன். அண்ட் அட்டாச்மெண்ட் நேம், ஆ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் நான் வந்து அட்டாச்மெண்ட் அனுப்ப போகிறேன். என்கிட்ட ஒரு செட் ஆஃப் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு செட் ஆஃப் ஃபைல்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மந்தோட சேல்ஸ் டேட்டாவும் இருக்குது. I open and show you for you. So இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஃபைல். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செப்டம்பர் டேட்டா இருக்குது. அதில் வந்து product, sales person, quantity, unit எவ்வளோ சேல் ஆயிடுச்சுன்னு வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த ஃபைலை வந்து நான் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். யூஸ்வலாக நம்ம இமெயில் கிரியேட் பண்ணோன்னா என்ன பண்ணுவோம்? ஸோ ஒரு இமெயிலில் போயிட்டு லைக் நம்ம வந்து அட்டாச்மெண்ட் இமெயில் கிரியேட் பண்ணி ஒன்று ஒன்றா அனுப்புவோம் அவுட்லுக்கில். பட் இப்போ வந்து நம்ம எதுவுமே நம்ம மேனுவலாக பண்ண போகிறது இல்லை. So we gonna everything automate. அப் அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டேட்டாவில் ப்ரீ பில்ட் பண்ண போகிறோம். ப்ரீ பில்ட்னா ஃபஸ்ட்டே நம்ம எல்லாத்தையும் கொடுத்துருவோம். நம்ம எதுவுமே ஒரு ஒரு டைம் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா என்கிட்ட வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மூணு இருக்குது. இதே ஒரு முப்பது நாற்பது இமெயில்ஸ் அனுப்பணும்னா எவ்வளோ டைம் எடுக்கும், எவ்வளோ டைம் கன்சியூம் பண்ணணும். ஸோ அதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம எல்லாமே ஒரே டைமுக்கு ஷார்ட்டாக கொடுத்துட போகிறோம். அண்ட் இந்த சேல்ஸ் ஃபைல்ஸ்லாம் நம்ம இங்கே வந்து ஒரு ஃபோல்டரில் வச்சுக்க போகிறோம். என்னென்ன ஃபைல்ஸ் அனுப்புகிறோம். இங்கே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே என்ன ஃபைல் நேம் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் இது sales underscore two thousand twenty five underscore nine இருக்குன்னா இதே நேம் தான் இந்த அட்டாச்மெண்ட்லேயும் இருக்கணும். ஸோ அப்போ தான் கரெக்டாக மேட்ச் ஆகும். அண்ட் வித் ரெஸ்பெக்ட் டு உங்களோட அந்த Excel version, and sorry Excel வெர்ஷன்னா எக்ஸல் என்ன என்ன மாதிரி எக்ஸல்னு சொல்கிறேன், எக்ஸ்எல்எஸ் எக்ஸ்ன்னு போட்டு நம்ம நம்ம அந்த எக்ஸல் தான் நம்ம ஒர்க் ஷீட்டாக வச்சிருக்கோம். ஸோ அதனால் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறோம் இங்கே. ஸோ இது எல்லாத்தையும் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து மேக்ரோ பில்ட் பண்ணணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மேக்ரோ பில்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மேக்ரோ வந்து எப்படி பண்ணணும்னு தெரியலனா it's very simple. Just open a new Excel. அதில் போய் டெவலப்பர் ஆப்ஷன் இருக்கும். டெவலப்பர் ஆப்ஷன் விஷுவல் பேசிக்கில் பண்ணணும். இன்கேஸ் இந்த டெவலப்பர் ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் எப்படி டெவலப்பர் ஆப்ஷன் எனேபிள் பண்ணணும். ப்ளீஸ் அந்த வீடியோ பாருங்கள். ஸோ that நம்ம வந்து அந்த போர்ஷனை ஸ்கிப் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி இந்த டெவலப்பர் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா quickly go to this Visual Basic. So அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸல் ஃபைல் நேம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ இமெயில்ஸ் மேக்ரோ. பட் இப்போது இந்த ஃபைலோட பார்த்தீங்கன்னா புக் த்ரீ. ஸோ இதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கோடான ஷீட் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம கோட் போட போகிறோம். போட போகிற இந்த சென்ஸ் நம்ம எதுவுமே டைப் பண்ண போகிறது இல்லை. நம்ம வந்து ஏஐ கிட்ட கேட்க போகிறோம். ஏஐ வந்து நமக்கு வந்து கொடுத்துட போகுது. ஸோ அதுக்கு நம்மக்கிட்ட ப்ராம்ப்ட்ஸ் இருக்கணும். ஸோ ப்ராம்ப்ட்ஸ் நான் ஆல்ரெடி ஒன்று இருக்குது. இந்த I will explain you what this prompt is. ப்ராம்ப்ட்னா like நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஸோ நான் வந்து இங்கே பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஜெமினி யூஸ் பண்ணலாம், சாட் ஜிபிடி யூஸ் பண்ணலாம், எனி திங் you can use. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து நான் அந்த ப்ராம்ப்ட் கொடுக்குறேன். இந்த ப்ராம்ப்ட் என்ன கேட்குறேன் அப்படின்னா, I want a Excel V B A. எனக்கு ஒரு excel விபிஏ மேக்ரோ வேணும். எது வேணால் ஆட்டோமேட் பண்ணணும். அவுட்லுக் இமெயில் கிரியேஷன் வந்து ஃபுல்லாக ஆட்டோமேட் பண்ணணும். அதுக்கு அந்த இன்புட் ஃபைல் நான் சொன்ன காமிச்ச பார்த்தீங்கன்னா இன்புட் ஃபைல் வந்து இந்த ஃபோல்டரில் இருக்குது. நான் அந்த ஃபோல்டர் பார்த்து கொடுத்துட்டேன் இங்கே. ஸோ அந்த மேக்ரோ ஷீட் என்ன பண்ணணும் அப்படின்னா, open the input workbook and reference the first worksheet and column H contain the subject. So இங்கே என்ன சொல்ல வரேன்னா, ஸோ இந்த காலம்ஸ் இந்த காலம் ஹெச்சில் தான் சப்ஜெக்ட் நேம் இருக்குது. ஹெச் த்ரீலேருந்து டேட்டா ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. So H the subject, I வந்து டூ, ஜே வந்து சிசி, கே வந்து அட்டாச்மெண்ட். ஸோ ஒரு ஒரு காலம் பற்றி நான் சொல்லிடுறேன், எந்தெந்த ஹெச் I J K எல்லாம் காலம்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு.
அதுக்கப்புறம் யூஸ் the folder, அந்த ஃபைல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோல்டரை சொல்கிறேன். யூஸ் அந்த ஃபோல்டரோட பார்த்து கொடுத்துட்டு fetch the attachment specified for each row. So ஒரு ஒரு ரோக்கும் ஒரு ஒரு அட்டாச்மெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரோக்கு ஒரு அட்டாச்மெண்ட், இந்த ரோக்கு sales two thousand twenty five zero நைனோட அட்டாச்மெண்ட்டை நீங்கள் ஃபெச் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறேன். File name if not present. Okay, so loop from row three to the last row with data. So இங்கே ஏன் ரோ த்ரீனா நான் வந்து இந்த காலம் த்ரீலேருந்து ரோ த்ரீலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஹெச் த்ரீ இங்கே பார்த்தீங்கன்னா, ஸோ ஹெச் த்ரீலேருந்து எந்த லாஸ்ட், இப்போ நான் வந்து இங்கே வந்து த்ரீ தான் கொடுத்துருக்கேன். நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இருபது இருபத்தஞ்சு கொடுத்தா அது எல்லாமே லூப் பண்ணணும். அதுக்கு தான் அது அதோட லாஸ்ட்டாக டேட்டா எங்கே இருக்கோ அது வரைக்கும் லூப் பண்ணி அதை வந்து அந்த இமெயில் கிரியேட் பண்ணணும். Next subject from column H to recipient I அதெல்லாம் கொடுத்தா அப்புறம் வந்து இமெயில். ஸோ அந்த இமெயில் பாடி என்ன எனக்கு இமெயிலாக வரணும்னு சொல்லி டெக்ஸ்ட்டாக நான் கொடுத்துட்டேன். Hi team, please find please find the attach files for your reference, தேங்க்யூன்னு சொல்லிட்டு கொடுத்தேன். இதுதான் என்னுடைய பாடி. இது உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கொடுத்துக்கலாம், உங்களோட ரெக்வஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி தான். If the attachment file does not exist, show a warning. அதாவது முக்கியமான விஷயம். இப்போ அட்டாச்மெண்ட் ஃபைல் அங்கே இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஃபைல் இல்லை அப்படின்னா எனக்கு ஒரு வார்னிங் கொடுக்கணும், வார்னிங்கில் எரர் கொடுக்கணும். அப்போ தான் எனக்கு தெரியும் ஓகே அந்த அட்டாச்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக display but do not send, எதுவுமே வந்து அனுப்பக்கூடாது. எனக்கு வந்து இமெயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண மட்டும் தான் வைக்கணும். நான் தான் மேனுவலாக வேலிடேட் வேலிடேட் பண்ணி அனுப்புவேன். ஸோ இங்கே அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது தப்பாக இருக்கும் அப்படின்னா ஏஐ ஹண்ட்ரட் பர்சன்ட் டிபெண்ட் பண்ணவும் முடியாது, அது தப்பு நடக்கும் வாய்ப்பு இருக்கலாம். So we have to do a quality audit and அதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இதை அனுப்ப முடியும். Close input workbook at the end and show a completion message. So கம்ப்ளீட்டாக எனக்கு வந்து என் இமெயில்ஸை கிரியேட் பண்ணிட்டு சொல்லிட்டு ஒரு அலர்ட் மெசேஜ் மாதிரி காட்டணும். ஸோ இதான் ப்ராம்ப்ட். இதை நான் கொடுத்துட்டு ஜஸ்ட் கிளிக் கொடுத்தேன்னா within seconds it will create me the macro. ம் ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி இந்த இன்புட் ஃபைலோட எல்லாமே எடுத்து அது கொடுத்துரும். ஸோ இந்த மேக்ரோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகிடும் வித்தின் டூ டூ. நீங்கள் எந்த கோடிங் நாலேஜ் எதுவுமே தேவையில்லை, இதை பற்றி ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு உங்களோட மேக்ரோ ஃபைலில் நீங்கள் அதை பேஸ்ட் பண்ணிட்டு ஓகேங்களா. இந்த பாத் மட்டும் நீங்கள் வெரி கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களோட பாத் தான் இது முக்கியமாக. அண்ட் இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா இது வந்து நீங்கள் எக்ஸல் மேக்ரோ ஃபைலாக சேவ் பண்ணணும். அப்போ தான் இது வந்து ரன் ஆகும். ஓகேங்களா. So this is how you have to create a macro. So நான் இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒன்று க்ரியேட் பண்ணல இப்போதைக்கு. I am going with my already existing macro file. So இந்த இதில் இருக்கும். இப்போது அதே தான், அதே சேம் கோடு தான் இங்கேயுமே இருக்கும். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபோல்டர் பார்த்து கொடுத்துருக்கேன் அண்ட் இந்த எக்ஸல் பார்த்து கொடுத்துருக்கேன். ஸோ இது இது ரெண்டு மட்டும் தான் நீங்கள் கை வைக்கிற வேண்டிய சேஞ்சஸாக இருக்கும். நீங்கள் வேறு எதுவுமே நீங்கள் சேஞ்ச் பண்ண வேணான்ட்டு. ஸோ இது கொடுத்துட்டிங்கன்னா ஸோ எவ்ரி டைம் வந்து அந்த இன்புட் ஃபைலும் ஒன்ஸ் கிரியேட்டட் அண்ட் சேல்ஸ் ஃபைல்ஸ்லேயும் நீங்கள் என்னென்ன ஃபைல்ஸ் போடுறீங்களோ அங்கே ஃபெச் பண்ணிக்கோ. இப்போ இந்த மேக்ரோ வந்து கிரியேட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் என்ன, இதை ரன் பண்ணணும். ரன் பண்ணுறதுக்கு either you can run through this play button or go to this run option here and again run கொடுக்கலாம். இல்லை எனக்கு இது இன்னும் ஈஸியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே போய்ட்டு அதே டெவலப்பர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த மேக்ரோஸ் இருக்கு பார்த்தீங்களா, இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மேக்ரோ காட்டும், எந்த நீங்கள் ரீசெண்டாக கிரியேட் பண்ண மேக்ரோ அப்படின்னு. இதை கொடுத்து ரன் பண்ணலாம். இல்லை எனக்கு இன்னும் ஈஸியாக வேணும், இது எதுவுமே போக தேவை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் சிம்பிளாக ஒரு ஃபார்ம் ஒரு பட்டன் கிரியேட் பண்ணிக்கலாம். அது எப்படி எனக்கு தெரியல அப்படின்னா it's very simple. இங்கே இன்செர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது தான், இதில் போயிட்டு ஃபார்ம் கண்ட்ரோல்ஸில் ஃபஸ்ட்டு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் ஒரு ட்ராக் பண்ணி எந்த மேக்ரோ இங்கே ஆல்ரெடி மேக்ரோஸ் உங்களுக்கு இருக்கும், அந்த மேக்ரோஸை நீங்கள் போய் அசைன் பண்ணிக்கணும். அதுக்கு ஓகே கொடுத்துட்டு இந்த பட்டனுக்கு பதிலாக ஃபார் எக்ஸாம்பிள் வந்து auto generate emails அப்படின்னா கொடுக்குறேன். கொடுத்துட்டிங்கன்னா இது கிளிக் ஆகிடும். நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் தான் உங்களுக்கு ரன் ஆகிடும். Okay, so this how it can be done. So click பண்ணாலும் ரன் ஆகும், லைக் இது ரன் ஆனாலும் இது ரன் ஆகும். So that's not a problem for me. For example again இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் விவேக் நீங்கள் வந்து இங்கே த்ரீ ஃபைல்ஸ் தான் வச்சுருக்கீங்க, ஃபோராக வைங்கன்னா, ஏன் ஓகே உங்களுக்காக நான் ஃபோர் வைக்கிறேன், வச்சு ரன் பண்ணி காட்டுறேன். இங்கே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எந்த டேட் மிஸ் பண்ணியிருக்கேன், ஜூலை இல்லை. So I be adding July. Okay, so இது வந்து இதை ஃபஸ்ட் நான் இது போட்டுடுறேன். சாரி, இது வந்து கம்மா வந்துடுச்சு. அப்போ இது வந்து ஜூலை சேல்ஸ்ன்னு போடுறேன். ஓகே, இங்கே வந்து இமெயில் அலைஸ் வந்து சும்மா இதே போட்டு சாம்பிள் போட்டு சேவ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ போட்டு நான் போய் என்னோடய மேக்ரோ ஃபைல் போகிறேன். அதில் போயிட்டு நான் வந்து கிளிக் டு generate emails கொடுக்குறேன்னு வச்சுங்க. செப்டம்பர் சேல்ஸ் வந்துருச்சு, ஆகஸ்ட் சேல்ஸ் வந்துருச்சு, அக்டோபர் சேல்ஸ் வந்துருச்சு, ஜூலை சேல்ஸ் வந்துருச்சு. See within three to four seconds everything completed. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஃபைல் கிரியேட் ஆயிருக்கும், நாலு இமெயில்ஸ். ஸோ நத்திங், நீங்கள் எதுவுமே பெருசாக பண்ணவே வேணாம் கைஸ். வெரி வெரி சிம்பிளாக அது முடிச்சிடும். அண்ட் திருப்பி உங்களோட மேக்ரோவில் போய் ஃபைலில் போனீங்கன்னா அந்த இமெயில் ஜென்ரேட்டட்னு ஒரு ட்ரிகர் வந்துருக்கும். That's it. So very very சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு இமெயில் கிரியேட் பண்ணலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் தான். இப்போ for example twenty thirty files மேலே தேர்ட்டி ஃபைவ் மேக்ரோ இமெயில்ஸ் மேலே இருந்துச்சுன்னா எவ்வளோ டைம் கன்சியூம் பண்ணும். ஸோ உங்களோட டெய்லி ஒர்க்கில் ப்ளீஸ் யூட்டிலைஸ் பண்ணி பாருங்கள். Any doubts let me know. For example இதில் எரர் வந்தால் கூட நீங்கள் வந்து எப்படி ட்ரபிள் ஷூட் பண்ணுறதை கூட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி எரர்ஸ்லாம் வரும் அப்படின்னு. மேக்ஸிமம் வர எரர் என்னவா இருக்கும் அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் தப்பான ஃபைலோ தப்பான லொக்கேஷன் கொடுத்துட்டிங்கன்னா file not found or the attachment not found இந்த எரர் தான் வரும். ஸோ கரெக்டான பார்த்து கொடுக்கணும். It's very important here. So அதுதான் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்க முன்னாடியே நான் வந்து ஒரு ஒரே ஒரு இதை மட்டும் எடுத்து ரன் பண்ணி காட்டுறேன். என்ன எரர் வரும்னு பாருங்கள். எனக்கு வரும் அட்டாச்மெண்ட் not found. ஏன்னா நான் தப்பான ஒரு ஃபைல் நேம் கொடுத்துருக்கேன், அதனால அது அந்த பர்டிகுலர் இதுக்கு வந்து எதுவுமே எடுத்துக்காது. சரி பாருங்கள், அட்டாச்மெண்ட் இல்லாமல் இமெயில்ஸ் கிரியேட் ஆகும். So it you have to be very careful while creating all this. இது மட்டும் இது மட்டும் கரெக்டாக நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா, உங்களோட ஃபைல் நேம் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து கரெக்டாக பில்ட் ஆகி வந்துடும். Let it complete it. So இது வந்து கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
இது பழைய டேட்டாஸ், அதனால தான் அப்படி வருது. So this will help you guys. So this this is how like you can able to create all your emails very simplified way. So உங்களுக்கு சொல்லுங்கள் எந்த மாதிரி நிறையா ஹெல்ப் வேணும் respect to email automations, V B A automations, இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணலான்னு. I be very much happier to help. And again already சொன்ன மாதிரி, like if you feel any anywhere like you wanted to give me any comments or any feedbacks, to feel free so that I can also learn from you. நானுமே தெரிஞ்சுக்கிறேன் என்ன ஏதுன்னு. And again, please do subscribe to this channel so that I can able to நிறைய வீடியோஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ண முடியும். And any feedback, always feel free. Thank you. Once again, we'll meet up. Good learning.